ഏത് രോഗത്തിനും ശമനത പടച്ചോൻ ഈ ദുനിയാവിൽ എവിടെയെങ്കിലും വെച്ചിട്ടുണ്ടാവും. ഒരാള് ഞാൻ ആഗ്രഹിക്കുന്ന ഒരാളെൻ്റെ മുന്നിലേക്ക് എത്തിക്കഴിഞ്ഞാൽ ഞാൻ ആഗ്രഹിക്കുക, ഞാൻ പടച്ചോനോട് ചോദിക്കും, പടച്ചോൻ ഇത് എങ്ങനെയാ മാറുക എനിക്കറിയില്ലല്ലോ. ഓരോ രോഗിയുടെയും രോഗം മാറുന്നത് എങ്ങനെയാണ് എന്ന് എൻ്റെ അടുത്ത് ചോദിച്ചാൽ എനിക്ക് വ്യക്തമായ ഒരു ഉത്തരവില്ല, ഇല്ല, അറിയില്ല എനിക്ക്. പക്ഷെ മാറുന്നുണ്ടല്ലോ. ഞാൻ തന്നെ പടച്ചോണ്ട് ചോദിക്കും, പടച്ചോൻ ഇത് എങ്ങനെയാണ് മാറുക? ഉണ്ടാവും, അവരുണ്ടാവും, പിന്നെ വൈകുന്നേരം വീണ്ടും വരുന്ന ആൾക്കാരൊക്കെ ഉണ്ടാവും. അപ്പൊ ഒരുപാട് ആൾക്കാരുണ്ടാവും. പക്ഷെ ഇവരുടെയൊക്കെ രോഗം മാറണമെങ്കിൽ ഇവർ കൃത്യമായിട്ട് ചികിത്സിക്കേണ്ടി വരും. നിങ്ങളൊക്കെ ഇവിടെ വരുന്നത് ഏതെങ്കിലും വീഡിയോസോ ഫോട്ടോസോ അല്ലെങ്കിൽ എൻ്റെ ലേഖനങ്ങളോ ഒക്കെ യൂട്യൂബിലോ ഫേസ്ബുക്കിലോ ട്വിറ്ററിലോ ഒക്കെ കണ്ടിട്ടായിരിക്കും നിങ്ങൾ വരുന്നുണ്ടാവുക. അത് സത്യമാണ്. പക്ഷേ ആ സത്യം നിങ്ങളിൽ പുലരണമെങ്കിൽ നിങ്ങൾക്കൊരു സത്യം ഉണ്ടാവണ്ടേ? നിങ്ങളിലത് നടപ്പിലാണെങ്കിൽ നിങ്ങളത് കൃത്യമായിട്ട് ചെയ്യണ്ടേ? അതല്ലാണ്ട് നിങ്ങൾ വീഡിയോ കണ്ടിട്ട് വന്നിട്ട് വല്ല കാര്യമുണ്ടോ? ഒരു കാര്യമില്ല, വെറുതെ സമയം പോകും. ഒരു കാര്യമില്ല, വെറുതെ സമയം പോകും. ஐயா, உங்க பேர் என்ன?
ஏழுமலை. ஏழுமலை.
உங்க பேரு? உங்க பேரு?
மணிகண்டன். மணிகண்டன்.
மணிகண்டா, உன் கை முன்னாடி எப்படி இருந்த?
புண்ணு ஃபுல்லாக ஆகிட்டே இருந்தது.
என்னங்க?
புண்ணு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக ஆகிட்டே இருந்தது.
ஆமாம்,
ரத்தம் வந்து நிறைய வெளியே வந்துட்டே இருந்தது.
ரத்தம் வந்துட்டே இருந்தேன்.
தூங்கிட்டு இருக்கிறப்போ அப்படியே ரத்தம் வந்துட்டே இருந்தது.
அந்த டைமில் அந்த ஆறாமலே இருந்த புண்ணு பிளட் வந்துட்டே இருந்த அந்த டைமில் டாக்டர்ஸ் என்ன சொல்லியிருக்கு?
ம். அது விரலை எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. இப்போ இது விரலை எடுக்கணும், இதோட எடுக்கணும், இந்த விரல் இந்த எலும்போடு சேர்த்து அப்படியே எடுக்கணும் அப்படிங்கிறாங்க.
எது எந்த விரல்? அந்த விரல் எடுத்துடணும்.
இந்த சென்டர் வரல எடுக்கணும்.
சென்டர் விரல்.
ஆமாம்,
இது வீக்கம் வந்து கம்மி பண்ண முடியாது,
எடுத்துட்டா சரியாகுதுன்னு சொல்கிறியா?
அது உத்தரவாதம் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
நாங்கள் கேட்டோம், அது எடுத்துட்டா நார்மல் கை மாதிரி ஆயிருமாங்க சார் அப்படின்ட்டு. கன்ஃபார்மாக சொல்ல முடியாது, ஆனால் அந்த மாதிரி பண்ணியிருக்கோம் ஆயிருக்கு.
அப்படி பண்ண முடியல அப்படின்ட்டா உங்களுக்கு இதோட எடுக்கணும், இல்லாட்டி இதோட எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
கை முட்டில் இருந்து எடுக்க சொல்கிறியா?
ஆமாங்க.
கவலைப்பட வேண்டாம்
புண்ணாச்சுன்னா அவ்வளோ சீக்கிரம் ஆறவே மாட்டேங்குதுங்க.
அண்ணா, சரியாயிடும், வழி இருக்குது.
சரிங்க.
நான் சொன்னபடியெல்லாம் பண்ண முடியுமான்னு யோசனை பண்ணுங்க, சரியாயிடும்,
வலி இருக்குங்க. சரிங்க.
நீங்கள் சொல்கிறத கண்டிப்பாக பண்ணுறோங்க சார், ரெடியான சார்.
தைரியமாக இரு.
உங்கள் பேர் என்ன?
மணிகண்டன்.
மணிகண்டன். இந்த விரல் எடுத்துடணும் அப்படி சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் இப்போ வந்த.
விரல் எடுக்கணும். ம். ஆமாங்க.
சரி, அதுக்கப்புறம் நீங்கள் வந்த, இப்போ நம்ம ட்ரீட்மெண்ட் எல்லாம் பண்ணிட்டேன், இப்போ எப்படி இருக்கு?
ம். வலியெல்லாம் எதுவுமே இல்லைங்க.
ஆமாம், ரத்தம்லாம் நின்றுட்டேன்,
ரத்தமும் எதுவும் வர்றதில்ல, நின்றுச்சு. காயம் எல்லாமே ஆறிடுச்சு.
ஹாப்பி தான், நல்லா ஹாப்பி ஆயிடுச்சு.
ம்.
உன்னை பார்க்கும்போது நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ம்.
எனக்கு தெரியும் உன் வீடியோஸு ஃபோட்டோஸ் எல்லாம் முன்னாடி எடுத்து இங்கே இருக்குது.
ஆமாங்க, ஆமாங்க.
கொஞ்சம் கஷ்டமாக இருந்த, அம்மா அழுதுட்டு இருந்த. இதப்பா ஐயா, இப்போ எப்படி இருக்கு உங்கள் பையனு?
ஆமாங்க. நல்லா இருக்கு, நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கு.
ஆ, நல்லா இருக்கு.
சரி, சந்தோஷமா?
ஆ, சந்தோஷமாங்க.
அம்மா, நீங்கள் தான் இதில் முக்கியம். ஏன்னா நீங்கள் நல்லா அவரை பார்த்துருக்க, எனக்கு நல்லா தெரியாது. இனிமே உன் மரணம் வேற இந்த வியாதியே உனக்கு வராது. சொன்னபடியெல்லாம் பண்ணிட்டே இருங்க.
சரி.
நீ தைரியமாயிரு, எதுவுமே இல்லை, அந்த ப்ராப்ளமே விட்டுடு.
சரி.
மனசுக்குள்ளே இருந்து அதை விட்டுடணும். அதே பத்தியம், அதே ஃபுட்டு எல்லாம் அதே மாதிரி இருக்கணும். கட் பண்ண சொல்ல கை நிற்காம வந்துட்டே இருந்த ப்ளீடிங் எல்லாமே போயிட்டு கடவுள் உன் கூட இருக்கு. அதனால மட்டும்தான் அது சரியாயிடுச்சு.
சரி.
உங்கள் அப்பா அம்மா உங்கள் கூட இருக்கு, அவர் உனக்காக நல்லா பண்ணியிருக்கு, அதனால சரியாயிடுச்சு. இனி எதுவுமே அந்த கையில் படாது. நான் சொல்லியிருக்கேன், தைரியமாக இருக்கு, எதுவுமே இல்லை. சரி, சொல்லுங்க. அதான் லிஸ்ட்டு.